Hi everyone, இந்த Paralympics twenty twenty four August இருபத்தெட்டாம் தேதி ஆரம்பிக்கும் போது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டி. இதில் Indian players to look for அப்படின்னு நான் ஒரு லிஸ்ட் கொடுக்க போகிறேன். சி எண்பத்தி நாலு வீரர்கள் பங்கெடுக்கிறாங்க. எல்லாரையும் நாங்கள் என்கரேஜ் பண்ணோம். ஏன்னா இவ்வளோ சேலஞ்சஸ் மீறி அவங்க அவ்வளோ தூரம் போகிறதே பெரிய விஷயம். இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணுறதே சூப்பரான விஷயம். But players to look for யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆவனி லகாரா. இவங்க லாஸ்ட் பாராலிம்பிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்ததுலேயே வந்து டென் மீட்டர் ஷூட்டிங்கில் வந்து கோல்டு வின் பண்ணாங்க. சைனா வீராங்கனை தோக்கடிச்சு. அப்போ அவங்களுக்கு வயசு பத்தொம்போது, அப்போவே வின் பண்ணாங்க. அதே மாதிரி மிக்சர் ஈவெண்ட்டில் ஒரு சில்வரும் வின் பண்ணாங்க. அடுத்து வந்து சுமித் அந்தில், இவர் வந்து பார்த்தீங்கன்னா போன பாராலிம்பிக்ஸில் வந்து ஜாவலின்ல கோல்டு வின் பண்ண ஜாவலின் த்ரோவில் கோல்டு வின் பண்ணாரு. கிருஷ்ணா நாகர், இவர் பேட்மிண்டனில் கோல்டு வின் பண்ணாரு போன பாராலிம்பிக்ஸ் எடிஷனில். அப்புறம் பவின் பென் பட்டேல், அவங்க வந்து டோக்கியோவில் நடந்த போன பாராலிம்பிக்ஸில் வந்து டேபிள் டென்னிஸில் சில்வர் வின். இந்த முறை கோல்டு எதிர்பா எதிர்பார்க்குறோம். அப்புறம் வந்து sheetaldevi, the the little girl to look for. ஏன் லிட்டில் கேர்ள்னு சொல்கிறேன்னா அவங்களுக்கு பதினேழு வயசு தாங்க ஆகுது. உலகிலேயே ஹேண்ட்ஸ், அதாவது லிம்ஸே இல்லாத one and only women archer, ஓகேங்களா? அவங்க வந்து தன்னுடைய பதினஞ்சு வயசுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஏசியா பேரா கேம்ஸில் வந்து சூப்பராக கோல்டு வின் பண்ணாங்க. So she is to look for. Yogesh Katunika discus throw is also, அவரு அவரும் எதிர்பார்க்குறோம். அப்புறம் தீப்தி ஜிவானி, தெலுங்கானா சேர்ந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னர், அவங்க கிட்ட மெடல் எதிர்பார்க்குறோம். mariyappanthangavelu நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மூணாவது மெடல் ஜெயிப்பாரா அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மணிஷ் நார்வல், அவரும் ஷூட்டிங்கில் ஒரு மெடல் கண்டிப்பாக அடிப்பார்னு எதிர்பார்க்குறோம். அப்புறம் சுஹாஸ் யாத்திராஜ், இவர் வந்து பேட்மிண்டனில் ஒரு மெடல் அடிக்கும் அடிப்பார் அப்படின்றது பெருசாக எதிர்பார்க்குறோம். ஸோ பாராலிம்பிக்ஸில் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். சி ஒலிம்பிக்ஸில் நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணோம். பட் நம்ம வீரர்களோட ஜெயிக்க முடியலன்னா அதுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பியன் ஒலிம்பிக் கமிட்டியோட பெரிய கான்ஸ்பைரசியும் சதிகளும் இருந்தது. அஃப்கோர்ஸ் நம்ம வீரர்களும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்ங்கிறத நம்ம இருக்கல. பட் ஸ்டில் அவங்க கொஞ்சம் இந்த சைனீஸ் பிளேயர்லாம் பார்த்து கொஞ்சம் லைட்டாக பதட்டப்பட்டாங்க முக்கியமான கேம்ஸ்லலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு ஆறு மெடல் கூட நமக்கு கிடச்சிருக்கும். ஏன்னா சைனீஸ் பிளேயருடைய ஒரு பயங்கரமான பயிற்சி முறைகள், சில இடங்களில் மனசாட்சி கூட அற்ற பயிற்சி முறைகள் வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனாலே சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சூப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களுடைய முந்தைய கேம் பார்த்த அந்த அனுபவங்களால் கொஞ்சம் பேனிக் ஆகிட்டாங்க. ஆனால் நம்ம மாற்றுத்திறனாளி பிளேயர்களுக்கு இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க வந்து ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ் எல்லாம் கம்பேர் பண்ணால் இந்த கேமில் ஒன்றுமே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட வீரர்கள் அங்கேயும் கான்ஸ்பைரசி இருக்கும். யூரோப்பியன் கவுன்சில் ஏதாவது ஒரு வகையில் இந்த உக்ரைன் விஷயத்துக்காக இந்தியா பழிவாங்கணும்னு நினைப்பாங்க. பட் அதையும் மீறி நம்ம வீரர்கள் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வருவாங்கன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி Paralympics twenty twenty four.